கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் தரும் இளைப்பாறுதலை நீங்கள் பெற்று அனுபவிக்கப் போகிறீர்கள். எபிரேயர் 4:9, ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள். உங்கள் வாழ்க்கையை வருத்தப்படுத்திக் கொண்டிருக்கிற, சஞ்சலப்படுத்திக் கொண்டிருக்கிற எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து மகா பெரிய இளைப்பாறுதலை தேவன் உங்களுக்கு தருகிற காலம் இந்த காலம். இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் அந்த இளைப்பாறுதலை கொடுக்க அவர் சக்தி உள்ளவராயிருக்கிறார், அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார், அவர் போதுமானவராயிருக்கிறார். புலம்பி அழுது கொண்டு நீங்கள் வாழ்க்கையே முடிந்து போய்விட்டதே என்று உடைந்து போயிருக்கிறீர்களோ, ஒரு இளைப்பாறுதலை தேவன் உங்களுக்கு தருகின்றார். எந்த காரியத்தினால இளைப்பாறுதலை இழந்து தவித்து முறையிட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்துக்கு தேவன் ஒரு பதில் தந்து அந்த பொல்லாத காரியத்தை தேவன் பரிகரித்து உங்களுக்கு நல்ல இளைப்பாறுதலை தந்து உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் விரும்புகிறார். கலங்காதிருங்கள். இந்த நாள் இளைப்பாறுதலின் நாள். துக்கம் நீங்கி தேவனுடைய இளைப்பாறுதல் உங்களை நிரப்புகிற நாள். ஆமென். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இப்பொழுதும் கூட பல்வேறு சூழ்நிலையில் இளைப்பாறுதலை இழந்து தவிக்கிற பிள்ளைகள் மேல ஒரு தெய்வீக இளைப்பாறுதல் இறங்கி அவர்களை ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.